ஏய், நம்ம ஸ்டாண்டுங்கடா. நம்ம டென்ட்டுக்குள்ளே இருக்கோம் விமல். டென்ட்டு பார்க்குறீங்களா ஃபுல்லா? ஒரு நிமிஷம். இதுதான் நம்ம டென்ட்டு. இறால் தட்டியாடா? இறால் தட்டினியா? இருந்துச்சா? இந்தா, இதை அப்படியே எடுத்துட்டு போய் காட்டிட்டு வா. ஆ? இந்த வரேன், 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 வரேன். நான் வரேன், நான் வரேன். இறால் குறைச்சிக்கலாம். எவ்வளோ இறால் காட்டு. இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் இறால். அப்படியே கொட்டு, அதில் காட்டும். விட்டுட்டியா? விரிச்சு விட்டுக்க வேண்டியதானே. அப்படியே தூக்கு நேரா. தெரியுதா? போக லேட் ஆகும்.
இதில் சொல்கிறது எல்லாம் இறால் தான். முதல்ல பார்த்தா தெளிவாக தெரியும். குளிரா தண்ணிக்குள்ளே நின்றுக்கிட்டு இருக்கோம். இடுப்பளவில் குளிரை பற்றியெல்லாம் கேட்டிங்கன்னா விட விட தான் ஆடிக்கிட்டு இருக்கு. அதுக்கு தான் உள்ள டென்ட்டுக்குள்ளே வந்து இது போட்டுக்கிட்டு இருக்கோம், நெருப்பு மூட்டிக்கிட்டு உட்காந்துருக்கோம். வாங்க காலை தொடச்சிக்கிட்டு உள்ளே போயிடுவோம் டென்ட்டுக்குள்ளே, இல்லாட்டி குளிர் தாங்காது நமக்கு. அருமை என்ன பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பி அண்ணா. இன்னும் காலையில் அது வந்து இப்போ என்ன பண்ணியிருக்கோம்னா வந்து கழிப்புக்காண்டி உள்ளே கொட்டியிருக்கோம். ரொம்ப நைஸாக இருக்குது. எப்படின்னா ஒரு ஈக்குச்சி அளவுக்கு இறாலெல்லாம் மாட்டுது. அதெல்லாம் சுத்தம் பண்ணுறதுக்காண்டி இப்போ வந்து அதுக்கு ஒரு ஐடியா பண்ணி சாக்குக்குள்ளே வலையை வச்சு கட்டி அந்த வலைக்குள்ளே வந்து பெரிய இறால் கிடக்கும். வலையை தாண்டி போகிறது சாக்குக்குள்ளே வந்து நைஸ் இறால் கிடக்கும். அதை கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டு இறால் பொடி அரைக்கலாம். அதுக்காண்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். வாங்க சின்ன மாமியாரே, உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாளாச்சு. நலமா? இனிமேல் தான் சாப்பிடணும். சாப்பாடெல்லாம் கொண்டு வந்துட்டோம். இந்த இருக்கு பாருங்க நம்ம சாப்பாடு. சாப்பாடு டீ எல்லாம் கொண்டு வந்துட்டோம் கையில். இது நைட்டுக்கு வந்து பாட்டு கேட்கறதுக்கு செட்டு. இது டீ, தட்டு, சாப்பாடு, குழம்பு, சோறு, இது வண்டி சாவி, அவ்வளோதான். ஆ சாப்பாடு வந்து இன்றைக்கி இறால் குழம்பு சோறு வந்திருக்கு. பிடிச்சிட்டு போன இறால் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. மீன் இல்லை இல்லை மாமியாரே, இறால் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இறால் ஃப்ரான். அங்கே ஒருத்தர் தண்ணிக்குள்ளே நின்று இறால் தட்டிக்கிட்டு இருக்கார், தெரியுதா? My brother.
எதுவும் கிடச்சிருக்கான்னு பார்ப்போம் வாங்க. ஆமே. ஆ, விழுந்துருக்கு. ஒரு 100 150 கிராமுக்கு இறால் விழுந்துருக்கு. அப்படியே காட்டு. இங்கே. யோ உண்மையில் என்ன கிட்ட போய் உம்மா கேட்குறிய, நான் இல்லையா ஓடுறது? தெரியுதா வலைக்குள்ளே இருக்கிற ஆள்? துள்ளிக்கிட்டு இருக்கா? கிட்ட காட்டுறேன், தெரியுதா? குளிர் தாங்க முடியல.
அது டைகர் ப்ரான்.
ஆ ஆ, எடுத்து காட்டு. டைகர் ப்ரான் பார்க்குறீங்களா? ஒரு நிமிஷம், கொண்டா கொண்டா. இதுதான் டைகர் ப்ரான், தெரியுதா? டைகர் ப்ரான்லாம் விழுந்துருக்கு இன்னைக்கு. அதுக்காண்டி போர் தொடுக்கலாம் முடியாது மண்ணா. கடமை செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. குளிர். உள்ளே வந்தாச்சு. போனே வேற வெள்ளம் வெட்டிட்டியா?
அங்கிட்டு கிடக்கு.
கிடக்கா? நைட்டு இல்லாட்டி படுத்து கிடக்க முடியாதுடா. நீ எல்லாத்தையும் வெட்டி கொடுத்துட்டு நீ தூங்குனாதான். ஆ, இன்னும் ஒரு சாப்பிட்டுட்டு ஒரு ரவுண்டு தட்டிட்டு அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தூங்கு.
இங்கே பாரு,
இது போதும்.
இன்னும் ஏதாவது கணக்கு.
ஆ, இருக்கிறத வெட்டி வச்சுட்டு ஆ சாப்பிட்டுட்டு தூங்கு.
சாப்பிடுவோம் ஃபஸ்ட்டு,
சாப்பிடு சாப்பிடு, நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்புறம் சாப்பிடுவோமா?
ஆ ஆஹா, நான் லேட்டாக சாப்பிட்டுக்குவேன்.
ஃபஸ்ட்டு
உனக்கு தனியாக குழம்பு எடுத்துருக்கு.
அப்போ நான் இதை வெட்டுறேன். இன்னொரு பீடி மட்டும் எடுத்து கொடுத்துட்டு.
ம், இந்தா தீப்பெட்டி எடுத்து தரேன், இங்கே வச்சுக்கோ. ஆ,
மாது மாது அதான் நெருப்பு மேலே எரிஞ்சு வந்துட்டு
ஆ ஆ உள்ளே தள்ளி விட்டுறேன். இந்த அதை அப்படி
செருப்பு வேற போட மாட்டேன்டா.
உள்ளுக்குள்ளே வேண்டாம், செருப்பு போடாமல் வந்து அங்கிட்டு போ, அப்படி தாண்டி போ. இங்கே வா.
வேற ஒன்று அப்பா அதாவது போதும்டா.
ஆ கண்ணு எரியுதுடா. உள்ளே தள்ளி விட்டியா இல்லையா? மண்ணாதி மண்ணா என் கண்ணாவா? இல்லை மண்ணா, நான் போருக்கு தயாரா? போர் தானே போட்டுருவோம். எங்கே போவோம்? வைக்கப்பர் போடாமல் இருந்தால் சரிதான். மாதவன் பிரதர் எப்பவும் விசிறி வேலை, எப்பவுமே விசிறி வேலை தானா? ஆஹா, இது விசிறி வேலை இல்லை, இறால் வலை, கட்டு வலை. மடை மறைச்சிருக்கோம். மடை மறைச்சி இறால் குளிக்கிறதுக்கு இறங்கியிருக்கோம்.
கால் விசிறி வலை கரையிலே நிற்கலாம்.
காமெடி பண்ணாதீங்க. பட்
விசிறி வலை கரையிலே நிற்கலாம். இது தண்ணிக்குள்ளே தான் இறங்கணும்.
இது விசிறி வலை கிடையாது, இறால் வலை, கட்டு வலை. இறால் மட்டும்தான் விழுவும் இதில். மீனும் விழுவோம், ஆனால் அதிகம் விழுவாது. 1 2 தான் விழுவும்.
தண்ணி தண்ணி வேகமாக பாயணும்.
இந்த வலையை வந்து 6000 ரூபா, 6000 ரூபா இந்த வலை. காசு இருந்து நம்ம சொந்தமாக ரெடி பண்ணோம்னா 2000 ரூபாய் 2500 ரூபாயில இந்த வலை ரெடி பண்ணிடலாம். நம்ம போய் கட்டின வலையை வாங்கினோம்னா 6000 ரூபா விற்கிறாங்க. ஏன்னா நம்மகிட்ட டைம் இல்லை. இந்த ஒரு மாதம் பிடிச்சாதான், தை மாதத்தோட எண்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் இறால் கிடைக்காது. அது கூட இந்த மடையை மறைச்சி வலையை வாங்கி கிட்டத்தட்ட 30 ரூபா கிழிஞ்சிருச்சு. முடியலை.
இடத்துக்கு குத்தகை காசு கொடுக்கணும்.
முடியல, ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஆனால் இந்த மடை நமக்கே நிரந்தரமாக கொடுத்துட்டாங்க, நீங்களே வச்சுங்கன்னு. அது வரைக்கும் சந்தோஷம். ஏன்னா இத்தனை நாள் வந்து யாராச்சும் அந்த மடையில் கட்டாத, இந்த மடையில் கட்டக்கூடாதுன்னு விரட்டி விடுறதுக்கெல்லாம் உண்டு, ஏன் இடம் உன் இடம்னு. ஆனால் இந்த இடம் நமக்கேன்னு கொடுத்துட்டாங்க, நீ கட்டிக்க எப்பயுமே அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒரு வாட்டி மட்டும் பணம் கூட அடுத்த வாட்டிலாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டாங்க. அது வரைக்கும் சந்தோஷம். இருந்தால் கூட அடுத்த வாட்டினா இல்லைன்னா விட்டுரு அப்படின்ட்டாங்க. அது வரைக்கும் ஹாப்பினஸ் தான்.
இந்த டென்ட்டுக்குள்ளே நம்ம உட்காந்துக்க வேண்டியதுதான். இதுதான் நம்ம குளிர் காயிற இடம். ஊட்டியில் கொடைக்கானலில் இருக்கிற மாதிரியே இங்கே இருக்கலாம். விமல் வரீங்களா? கிளம்பி வந்தீங்கன்னா ஒரு 2 நாள் இந்த இதுக்குள்ளே டென்ட்டுக்குள்ளே வந்து உட்காந்துட்டு கொசு கடியும், நைட்டெல்லாம் பனியிலையும் இந்த நெருப்பு புகையிலையும் கண் எரிச்சலோட உட்காந்துருக்கலாம். ஜாலியாக இருக்கும்.
பண்ணி
பன்னி வரும், காட்டு பன்னி, அது கூடயும் சண்டை போட்டு அது வந்து கத்திக்கிட்டு இருக்கும். நரி வரும், உஷாராலாம் கடிச்சு வச்சிரும். உங்கள் நல்ல மனதுக்கு நல்லதே நடக்கும்னா 2026 உங்கள் கையில். வேலு இது சூனம் எல்லாம் வந்திருக்கு. உங்கள் வாழ்த்துக்களுக்கு நன்றி. உங்களை மாதிரி நல்ல மனசு உள்ளவங்க வாழ்த்துனீங்கனாலே நான் நல்லா இருப்பேன். நீங்கள் நான் நல்லா இருக்கணும்னு நினச்சாலே நான் ரொம்ப நல்லா இருப்பேன். ஏன்னா அவனே விமல் விமல்னு சொல்லிட்டு இருக்கேன்ல, அவர் தான் எந்த ஒரு கேள்வியும் கேட்காம வண்டி பிரச்சனை நான் சொன்னோன்னே 2500 ரூபா எதுவுமே இல்லாமல் பணத்தை போட்டு விட்டார். அன்னைக்கு வீடு ரெடி பண்ண மாட்டேன் பணம் பத்தலன்னு சொன்னோம்ல, அன்னைக்கு 640 ரூபா போட்டு விட்டார். அதை வச்சு தான் வீட்டுக்கு அவங்களுக்கு இது ஜாமான் வாங்கினதும், இது கனிக்கு விளக்கு வாங்கிட்டு வந்தது, அவளும் வாங்கிட்டு வந்தது எல்லாமே இவங்களுக்கு கொடுத்தது தான். இது வரைக்கும் 3000 ரூபா கிட்ட அவர் ஒரு ஆளே கொடுத்துருக்காரு. எனக்கு நீங்கள் கொடுக்கவே வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆ, அதை எப்படியாவது ரெடி பண்ணி கொடுத்தாங்கண்ணா. இவன் நம்ம ஆளுங்க 100 ரூபா கொடுத்துட்டு எப்போ தரேன்னு பின்னாடியே துரத்துற நேரத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் கொடுக்குறாரு பாரு. ஏன் இருடா மியூட் போட்டு வந்தேன்னா இல்லையான்னு பார்த்தாரு. ஆஹா மியூட் போடலடா. சரி அப்புறம் பேசிக்குவோம். ஆ நீங்கள் என்றைக்கும் சிரித்த முகமாக இருக்கணும். சந்தோஷம். இந்த மனசே போதும். நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தையே போதும் விமல் எனக்கு. என் தெய்வத்தை பார்க்க எனக்கு எப்போது பாக்கியம் கிடைக்கும் என்று தெரியவில்லை. நான் தெய்வம் இல்லை விமல், நான் சாதாரண மனுஷன். என்னை பொறுத்தவரைக்கும் நீங்கள் எல்லாரும் தான் தெய்வம். எனக்காண்டி 1 ரூபாயும் 100 ரூபாயும் 50 ரூபாயும் 1000மும் இப்படியே பணம் கொடுத்து என்னை எப்படியாச்சும் நான் தப்பிச்சிருவேன்னு எனக்காண்டி ஒவ்வொரு ரூபாயும் கொடுத்தீங்க பாருங்கள். நீங்கள் எல்லாரும் தான் எனக்கு தெய்வம். இருக்காங்க. இந்த வீடியோ போடுறதுனால உனக்கு என்ன கிடைக்க போகுது? இல்லை, நான் வீடியோ எடுத்து நான் கேட்டப்ப போட்டப்ப சும்மா தெண்டத்துக்கு ஒருத்தன் போட்டு விட்டுட்டு என்கிட்ட சொன்னான், நான் வச்சிருக்கேன், நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன், இதை வச்சுக்கிட்டு நீங்கள் தொழிலை பண்ணுங்க அப்படின்னு. ஆனால் வெறும் மெசேஜை மட்டும்தான் போட்டான், ஆனால் பணம் போடலை. அப்படியும் இருக்கிறாங்க நம்மளை மட்டம் தட்டுறதுக்குன்னு சில பேர். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். நான் இவ்வளோ பணம் போட்டிருக்கேன், எடுத்துக்கங்க, தொழிலை பாருங்கள், மீன் வியாபாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்னை கிண்டல் பண்ண. அது எனக்கு தெரிஞ்ச ஆள் தான், ஃப்ரெண்டுன்னு கூட வச்சுக்கலாம், ஃப்ரெண்டுன்னெலாம் வச்சுக்க முடியாது, அப்படியும் இருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் நம்ம கடந்து போய் தான் ஆகணும். உதவின்னு நம்ம கேட்குறோம், கொடுத்துட்டு சொன்னால் கூட பரவாயில்ல, கொடுக்காம நம்மளை விடைக்கு, அதாவது நம்மளை கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு மெசேஜை போட்டுட்டு இது பண்ணுறாங்க. நம்ம கஷ்டத்தை கேட்குறோம், இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கோம் உதவி பண்ணுங்கன்னு. ஆனால் அதையும் கிண்டல் பண்ணி இது நல்லா என்ன பெரிய ஆள் மாரி நீ வீடியோலாம் போட்டுட்டு இருக்குங்கிற மாதிரிலாம் பேசுகிறவன்லாம் இருக்கான். என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கடந்து தான் வரணும். நம்ம மேலே வந்துட்டோம்னா அவன்லாம் கைது, அவன்லாம் வந்து நம்மகிட்ட நிற்பான், இங்கே பெரிய ஆள் அப்படின்னு.
அந்த சூழ்நிலை வரும்போது இவங்க செஞ்சதை நம்ம மனசில் இல்லாமல் அவங்களுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அந்த இடத்துக்கு நம்ம வந்துட்டோம்னா போதும். ஏன் அவங்க அந்த நிலைமைக்கு வரணும்? எதுவுமே நமக்கு தேவையில்லை, அவங்களுக்கும் தேவையில்லை. அந்த மாதிரி ஆளுங்க நமக்கு தேவையும் இல்லை. கிண்டல் பண்ணுறாங்களா, ஓகே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் ஒன்று கொடுத்தவங்க யாரும் நான் இவ்வளவு போட்டிருக்கேன்னு அவங்க யாரும் மெசேஜ் பண்ணவும் இல்லை, இது பண்ணவும் இல்லை. அமௌண்ட்டு மட்டும் தான் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. யார் போட்டாங்கன்னு கூட பேர் சொல்லலை. ஆனால் இவன் கொடுக்கவே இல்லை, ஆனால் நான் இவ்வளவு போட்டிருக்கேன், இதை வச்சுட்டு நீங்கள் தொழிலை பாருங்க அப்படின்னு சொல்லி மெசேஜை போட்டு விட்டான். அப்போ அவன் எவ்வளோ பெரிய ஆள். வேணே தான் இருந்துச்சு. ஆனாலும் இருந்தாலும் நான் நினச்சிக்கிட்டேன், ஒரு சில எருமை இல்லைன்னா எருமை நாயின்லாம் அவங்கெல்லாம் சொன்னோன்னா அதுங்கெல்லாம் வந்து நல்லது, அதுங்களோட மரியாதையெல்லாம் நமக்கு எடுத்துடக்கூடாது. அந்த மாதிரி இழிகுறிகள்லாம் இருக்குல்ல, அதுங்கெல்லாம் நமக்கு தேவையில்லை, கேட்டு விட்டு போயிட்டே இருக்கணும். நான் அத்தோட அவன் பேச்சுவார்த்தையை கேட்டுட்டேன். நீ தான் பண்ணேன்னு எனக்கு தெரியும், உன் பேர் இதில் வந்துருச்சு, நான் முடிச்சிட்டேன் அப்படின்னு. விடுங்க விமல். அவனை பேச போய் அவங்க அம்மாலாம் ரொம்ப நல்லவங்க தான், அவங்களெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அவனை பேச போய் அவங்க அம்மாவெல்லாம் நம்ம அசிங்கப்படுத்த வேண்டாம், விட்டுருங்க, அதெல்லாம் கிடையாது, அது நமக்கு தேவையே இல்லை இந்த நாதாரியெல்லாம். நான் வேதனையை சொன்னேன். எப்படின்னா, கொடுத்தவங்க என் பேரை கூட நீ சொல்லாத, நீ போடாத, நன்றியே போடாத, என் பேரை வெளில சொல்லாத அப்படின்னு சொல்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் கொடுக்கவே இல்லை, ஆனால் நான் கொடுத்துட்டேன் இந்த பெருமையை வச்சுக்கேன்ற மாதிரி அவன் பெருமைக்கு ஒரு மெசேஜ் போடுறவன்லாம் இருக்கான்ல, அவன்லாம் என்ன பண்ணுறது?
இதுக்குள்ளே. ஆனால் இதில் ஒரு உண்மையான விஷயம் என்னென்னா, தெரிஞ்சவங்க யாரும் நமக்கு வந்து அதை நம்மளை நம்ம கூட பழகுறவங்களோ, நமக்கு தெரிஞ்சவங்களோ, சொந்தக்காரங்களோ, அவங்கெல்லாம் நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு வர்றதில்ல. ஆனால் நான் யார், நான் என்ன பண்ணுறேன், ஏது பண்ணுறேன், நான் எப்படி இருப்பேன், நான் என்கிட்ட கொடுக்குற திருப்பி கொடுப்பேனா கொடுக்க மாட்டேனா, இதெல்லாம் தெரியாதவங்க தான் நமக்கு உதவியே பண்ணுறாங்க. தெரிஞ்சவங்க யாருமே நம்மள்ட்ட வரமாட்டாங்க, நமக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் சந்தோஷம், இது வரைக்கும் சந்தோஷம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த யூடியூப்புக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா எங்கெங்கே இருந்தும் எனக்கு ஃப்ரெண்டு, மாமா, மச்சான், அண்ணன், தம்பி எக்கச்சக்க பேர். இவங்கெல்லாம் ரத்த சொந்தம் கிடையாது, ஆனால் அதுக்கு மேலே தான் இவங்கெல்லாம். இவங்க போதும், இவனெல்லாம் கிடக்குறானோ நமக்கு என்ன பண்ணிட போகிறானோ, நம்ம அழுவும் போது இவனெல்லாம் கை கொடுக்க வரப்பான்ட்டானோ. ஆனால் நல்லா இருந்தால் நம்மள்கிட்ட கூடி கும்மி அடிக்க வந்துடுவானோ, அது நல்லா தெளிவாக தெரியும். எனக்கு உங்களை மாரி இருக்கவங்க போதும் விமல். ஏன்னா நான் ஒரு விஷயத்தை இறங்கும்போது நீ நல்லா வருவடா அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் எனக்கு ஆள் இல்லை. அப்படியெல்லாம் ஆள் வந்துருந்துச்சுன்னா நம்மெல்லாம் எங்கேயோ போயிடுவோம். நம்ம ஒரு வேலையை செய்யும் போது அந்த மாதிரி ஆள்லாம் நமக்கு கிடைக்கிறதில்ல, ஒரு சிலருக்கு தான் கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கிறவங்களும் நம்ம தக்க வச்சுக்கணும், அவ்வளோதான். இன்றைக்கி நிலைமைக்கு நாங்கள் இந்த மடையை மறப்போம், அந்த இடத்த நாங்கள் இது பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் தோணவே இல்லை. நாங்கள் ஒரு இடத்துல இருந்தோம்ல, அந்த இடத்துல வந்து வேலைக்கே எவ்வளோ நாள் தான் இருக்கிறதுன்னு யோசித்து நம்ம வந்து ஒரு இடத்துல கேட்டோம். நீ பணம் முன்ன பின்ன கொடு, நீ மடையை போட்டுக்க அப்படின்னாங்க. போட்டுக்கிட்டோம். அதுக்குள்ளே பணம் ஒரு இடத்துல கேட்டிருந்தோம். அவரும் நமக்கு வந்து நம்ம தெரிஞ்சவங்க ஃப்ரெண்டு அப்படிங்கிறவங்கள மூலியமாக இந்த மாதிரி பையன் கஷ்டப்படுறான், அவனுக்கு கொடுங்க, நான் பொறுப்புன்னு ஒருத்தர் வந்து சொன்னார். அவர் பணம் கொடுக்கறதுக்கு அவர் சம்மதிச்சார். இப்படியே வந்து நாங்கள் இந்த இடத்துல போட்டு உட்காந்துட்டோம். இன்றைக்கி ஒரு நாளைக்கு ஒரு 800 ரூவா சம்பாதிக்கிறோம். 2 பேருக்கு 400 400 ரூபாங்கிற கணக்கு விடிய விடிய உட்காந்துருக்கோம். அது வேறு. கொஞ்சம் இந்த ஒரு மாதத்துக்குள்ளே சம்பாதிச்சோம். நம்ம ஃபஸ்ட்டே இந்த மடையை பிடிச்சி வச்சுருந்தோம்னா இன்னும் கூடவே சம்பாதிச்சிருந்துருக்கலாம். இப்போ கடைசி கட்டம் இந்த ஒரு மாதம், தை மாதம் முடிக்கிற வரைக்கும் எப்படியும் ஓட்டலாம். அதுக்காண்டி உட்காந்துருக்கோம்.
ஓகே, நான் ரொம்ப பிளேட் போட்டேன்னு நினைக்கிறேன். சாரி, இருக்கட்டும். தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சுங்க. ஏதோ எனக்கு மனசில் ஓடிக்கிட்டு இருந்தது, இத்தனை நாளாக நான் யார்கிட்ட சொல்கிறதுன்னு தெரியாமல் இன்றைக்கி சொல்லிட்டேன். எதுவும் யோசிக்க வேண்டாம். இதை நான் அப்லோட் பண்ண மாட்டேன், டெலிட் தான் பண்ணுவேன். நீங்கள் அதை பற்றி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். சாரி எல்லாருக்கும். ஏன்னா உங்களையும் நான் கஷ்டப்படுத்திட்டேன்னு ஒரு சின்னது, மன்னிச்சுக்கங்கப்பா எல்லாரும். பெருங்கட்டை எதுவும் இல்லையா? எல்லாம் சில்லறை தான் இருக்கா? சரி பரவாயில்ல, சமாளிச்சுக்குவோம். நெருப்பு கிடக்கிறத வச்சு.
இந்த சில்லறையை வச்சு ரெண்டு ரெண்டு ரூபா போட்டு கொளுத்திட்டு உட்காந்துக்க வேண்டியது.
இன்னைக்கு ஒரு நைட், நாளைக்கு வேலையை முடிச்சுட்டு சீக்கிரம் வந்துடும். இன்றைக்கி தான் போய் அங்கே மாட்டிக்கிட்டேன் கிணத்துக்குள்ளே. டென்ட்டு சூப்பர் மாதம். டென்ட்டு இது வந்து அம்மாரம் மடிக்கிற பாய் மடித்து போயிடுச்சு. அதை ரெண்டாக கிழிச்சு டென்ட்டாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டோனி ப்ரோ எல்லாம் பார்த்தெல்லாம் ரொம்ப நாள் எல்லாம் பேசி ரொம்ப நாளாக ஆகி போச்சு. கொஞ்சம் ஓடிக்கிட்டே இருந்துட்டோமா, அதனால் ஒன்றும் பண்ண முடியல. எதுக்கு மன்னிப்பா? இவ்வளோ நேரம் உங்கள் எல்லாரையும் அர்த்தத்துக்கு வேறு எதுக்கு மன்னிப்பு? ரெண்டு ஒரே பாயை மடித்து போனோன்னா ரெண்டாக கிழிஞ்சிருச்சுயா. அதை வந்து ஒன்றை வந்து டென்ட்டுக்கு மேலே கூரையாகவும் ஒன்றை வந்து கீழே உட்காந்துக்கிறதுக்கு இடமாவும் ரெடி பண்ணிட்டோம். தெரியுதா? ரெண்டும் ஒரே கலரில் இருக்கா? ம் ஓகே, அரை மணி நேரம் முடிஞ்சிச்சு. இந்த 3 மாமியார் லைவில் ஏதாச்சும் ஒரு மாமியார் லைவில் நம்ம மீட் பண்ணிக்கலாம். ஓகே, இதோட நான் லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். இது வரைக்கும் நான் ஏதாச்சும் தப்பாக பேசியிருந்தேன்னா எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. என் மனசுக்கு எது சரின்னு படிச்சு அதை நான் சொன்னேன். யாருக்காச்சும் கஷ்டமாக இருந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. பேசுனது தப்புன்னு எடுத்துக்கிறேங்க. நான் பேசுனது தப்புன்னே ஒத்துக்கிறேன்.
Okay bye. மன்னிப்புக்கு பதிலாக உமா தாங்க. விமல், உங்கள் ஆளுகிட்ட போய் கேளுங்க விமல். காலங்காலமாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு ஆளை செட் பண்ணி அதுக்கிட்ட போய் உமா கேட்பீங்களே, என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. Okay bye. இந்த நிமிடம் நமக்கு சொந்தம் இல்லை. இந்த நொடியே நமக்கு சொந்தம் இல்லை. அடுத்த நொடியே நமக்கு கணக்கில் இல்லை. அதனால் எல்லாமே நல்லதாக நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் நன்றி. இனிய இரவு வணக்கம். பார்ப்போம். பாய்.